ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், உங்க எதிர்கால கெரியரை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்க திறமைகள் என்னன்னு கண்டுபிடிச்சு உங்களுக்கான பெஸ்ட் கெரியர் பாதையை தேர்ந்தெடுக்க இந்த வழிகாட்டி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாங்க, இந்த பயணத்தை நாம ஒன்னா ஆரம்பிக்கலாம்.
அடுத்து என்ன படிக்கலாம், நான் லைஃப்ல என்ன ஆக போறேன், இந்த மாதிரி கேள்விகள்லாம் உங்க மனசுல ஓடிட்டே இருக்கா? இது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம்தான். நம்மளும் நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க. இந்த கேள்விகளுக்கான பதில கண்டுபிடிக்கவும் உங்க பாதைய ரொம்ப தெளிவா பார்க்கவும் தான் இந்த செஷன் உங்களுக்கு உதவ போகுது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி நீங்க சில ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணீங்க. இது அதோட தொடர்ச்சி தான் சொல்லலாம். உங்களை பத்தியும் உங்க விருப்பங்களை பத்தியும் நீங்க ஏற்கனவே கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா இதுல பயணிக்க போறோம்.
பாருங்க, எந்த ஒரு பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம முதல்ல நம்மள பத்தி புரிஞ்சுக்கணும். இத தான் நாம சுய ஆய்வு அப்படின்னு சொல்றோம். நமக்கு என்ன பிடிக்கும், நம்மளோட பலம் என்ன, நம்ம கேரக்டர் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நமக்கேத்த சரியான முடிவுகளை எடுக்க முடியும்.
சரி, நம்மள பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதுக்கப்புறம் அடுத்த முக்கியமான ஸ்டெப் என்ன? நமக்காக என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான். சரியான தகவல் நம்ம கையில இருந்தா மட்டும்தான் நாம சரியான பாதையில போக முடியும். வாங்க, அத பத்தி இப்போ பார்க்கலாம்.
அந்த கரெக்டான தகவலை உங்களுக்கு ரொம்ப எளிமையா கொண்டு வந்து சேர்க்கறதுக்காகத்தான் ஐஎல்பி இந்த தொழில் ஆய்வு ஆதாரங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது நீங்க முடிவெடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான கருவியா இருந்து உங்களுக்கு வழிகாட்டும்.
அப்போ ஒரு மேப் மாதிரியும் ஒரு காம்பஸ் மாதிரியும் உங்களுக்கு வழிகாட்ட போற அந்த டூல்ஸ்லாம் என்னென்ன, வாங்க பார்க்கலாம். இதோ உங்களுக்காகவே ரெடி பண்ண ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ். உங்க கிளாஸ் ரூம்ல யூஸ் பண்றதுக்கான பிரிண்டட் கரியர் சார்ட்ல இருந்து உங்க போன்லயே யூஸ் பண்ணக்கூடிய டிஜிட்டல் டூல்ஸ் வரைக்கும் எல்லாமே உங்க விரல் நுனியில காத்துட்டு இருக்கு.
இந்த டூல்ஸ் மூலமா நீங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு படிப்புக்கு என்ன தகுதி வேணும், எவ்ளோ செலவாகும், எந்த காலேஜ்ல படிக்கலாம், படிச்சு முடிச்சா என்ன மாதிரி வேலை கிடைக்கும்னு நிறைய சிக்கலான தகவல்களை கூட இது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா தெளிவா புரிய வைக்கும்.
முதல்ல உங்க கிளாஸ் ரூம்லயே நீங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த கெரியர் சார்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம்.
நாம ஒரு பொதுவான கேள்வியை எடுத்துக்கலாமே. உதாரணத்துக்கு ஒரு ஃபேஷன் டிசைனர் ஆகணும்னா இல்ல ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கான வழி எப்படி கண்டுபிடிக்கிறது?
உங்க டீச்சர் உங்களுக்கு இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்களே கூட ஈஸியா யூஸ் பண்ணலாம். முதல்ல உங்களுக்கு பிடிச்ச துறைய கண்டுபிடிங்க. அப்புறம் அதுலேருந்து போற லைனை ஃபாலோ பண்ணாலே போதும்.
இந்த சார்ட்டோட ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா? இதுல ஒன்னு ரெண்டு கெரியர் பத்தி மட்டும் இல்ல, நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான வெவ்வேறு தொழில் பாதைகள் பத்தி சொல்லப்பட்டிருக்கு.
சரி, சார்ட் பத்தி பார்த்தாச்சு. இப்போ நீங்க ஸ்கூல்லயோ வீட்லயோ எங்க இருந்தாலும் யூஸ் பண்ணக்கூடிய டிஜிட்டல் டூல்ஸ பார்க்கலாம். இது உங்க தேடலை இன்னும் வேகமாகவும் சுலபமாகவும் மாத்தும்.
உங்ககிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தா போதும். C S M dot I L P net dot ஓஆர்ஜின்ற இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் அல்லது கெரியர் பத்தின தகவல்களை உடனே தேடி எடுக்கலாம்.
அல்லது இதை விட ஒரு சூப்பர் ஈஸியான வழியும் இருக்கு. உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் அனுப்புனா மட்டும் போதும். ஒரு சாட்பாட் உங்க கூட பேச ஆரம்பிக்கும். உங்க எல்லா கேள்விகளுக்கும் உடனுக்குடனே பதில் சொல்லும்.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சாட்பாட் தமிழ்லயும் வேலை செய்யும். அதனால நீங்க தயங்காம கோர்ஸ பத்தியோ, காலேஜ பத்தியோ, இல்ல ஸ்காலர்ஷிப் பத்தியோ உங்க தாய்மொழியிலே கேள்விகள் கேட்கலாம்.
சரி, இந்த ஆதாரங்களை எல்லாம் நீங்களே பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன நன்மை? இது உங்களுக்கு எப்படி உதவும்? ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். உங்க எதிர்காலத்தை உங்க கையில எடுக்கிறதுக்கு இந்த டூல்ஸ் உங்களுக்கு பவர் கொடுக்குது. மத்தவங்கள சார்ந்து இருக்காம நீங்களே சுதந்திரமா தகவல்களை தேடவும் முடிவெடுக்கவும் இது உங்களை பழக்கப்படுத்தும். ஐயையோ, இல்லவே இல்ல, அப்படி எந்த அவசரமும் இல்ல. இந்த டூல்ஸ் எல்லாமே நீங்க ஆராய்ஞ்சு பாக்கறதுக்கு தான். இன்னைக்கே ஒரு இறுதி முடிவு எடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. இது ஒரு தேடல், முடிவில்ல.
ஆங், கண்டிப்பா தாராளமா யூஸ் பண்ணலாம். இந்த வெப்சைட்டும் வாட்ஸ்அப் சாட்பாட்டும் நீங்க எப்ப வேணும்னாலும் எங்க இருந்து வேணும்னாலும் பயன்படுத்தலாம்.
இதுல ஏதாவது புரியலன்னா அத பத்தி ஃபீல் பண்ணவே வேணாம். தயங்காம உங்க டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இல்ல வீட்ல அப்பா அம்மா கிட்ட உதவி கேளுங்க. கேள்வி கேக்குறது தானே கத்துக்கிறதுக்கான மொத ஸ்டெப், இல்லையா? இத சிம்பிளான ஃபார்முலாவை மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியான தகவல் நம்ம கிட்ட இருந்தா நம்மளால சரியான முடிவு எடுக்க முடியும். அறிவுதான் உண்மையான சக்தி.
உங்க பயணத்தை தொடங்க நீங்க ரெடியா? உங்க ஆர்வங்களையும் உங்க எதிர்காலத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்க இந்த ஆதாரங்களை பயன்படுத்துங்க. இன்னைக்கே இதுல ஏதாவது ஒரு கருவியை திறந்தெடுத்து உங்க முதல் படியை எடுத்து வைங்க. உங்க எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. All the best!